வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
CPCL CSR நிதியின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு மின் வாகனம், காது கேட்கும் கருவி, செல்போன் உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கினர். மணலியில் சிபிசிஎல் என அழைக்கப்படும் சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் CSR நிதியின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு மின் வாகனம், 3 சக்கர வாகனம், காது கேட்கும் கருவி, செல்போன், பார்வை இழந்தவர்கள் நடப்பதற்கான ஸ்மார்ட் ஸ்டிக் மற்றும் செயற்கை அவயங்கள் உள்ளிட்ட உதவி சாதனங்கள் இன்று 23.11.2024 காலை மணலியில் செயல்படும் சிபிசிஎல் பாலிடெக்னிக் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, CPCL நிர்வாக இயக்குனர் H Shankar மற்றும் CPCL இயக்குனர் ரோஹித்குமார் முன்னிலையில் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மணலி மண்டல குழு தலைவர் AV Arumugam, பகுதி பொருளாளர் MS Nagalingam, வட்டச் செயலாளர்கள் சாலை கணேசன், செல்வம், கொசப்பூர் ரவிச்சந்திரன், பண்ணை சந்திரசேகர், கலை சரவணன், தயாளன், மனோகர், வசந்த், சுரேஷ், சாலை சுரேஷ், குமார், தினகரன், வேதா, மோகன்ராஜ், பலராமன், புண்ணியகோட்டி, ரா மூர்த்தி, ஆவி மகேந்திரன், அசோகன், பார்த்திபன், அரவிந்தன், ஆட்டோ கோவிந்தராஜ், சரவணன், நிர்மல்தாஸ், சன் பிரபாகரன் ஆகியவர்களுடன் CPCL Gajendra Babu, Purushothaman, PRO Palaniappan மற்றும் அதிகாரிகளுடன் 400க்கும் அதிகமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.